இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் TamilStock, நான் சுந்தர். ஸோ நிறைய பேர் நம்மளோட யூடியூப்லேருந்து புதுசாக வந்திருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து வியப்பாக இருக்கும், எப்படா இவர் சொல்கிற எல்லாமே நடக்கு அப்படின்னு. பட் அதுக்கு பின்னாடி என்ன மாதிரி ஒரு ஒர்க் நடக்குது அப்படிங்கிறது நிறைய தெரிஞ்சிருக்காதுல்ல. நாங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறோம், 9:15க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனால் போய் ட்ரேட் பண்ண போயிடுறோம். பட் அந்த ட்ரேடுக்கு நம்ம ரெடி ஆகிருக்குமா ஆகலையா அப்படிங்கிறது பிக் கொஸ்டின் மார்க்காக இருக்கும். இப்போ நானும் என்னுடைய தோஸ்து ஒருத்தரும் சேர்ந்து மார்க்கெட்டை வந்து ஜஸ்ட்டு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் அடுத்த வாரம் அப்படிங்கிறத டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை பாருங்கள், 30 நிமிஷம் இருக்கும் கண்டிப்பாக. இந்த 30 நிமிஷத்தில் நிஃப்டியை மட்டும் எந்த அளவுக்கு நாங்கள் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம், அடுத்த வாரம் ட்ரேடுக்கு எப்படி ரெடி ஆகுறோம், இது மாதிரி எல்லா விதமான கீ பாயிண்ட்ஸுமே இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களுமே அடுத்த வாரத்துக்கு இன்றைக்கி ரெடி ஆகலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோ முடியும் போது 30 நிமிஷம் போரிங்காக இருந்ததா, இல்லை அந்த 30 நிமிஷம் அப்படிங்கிறது போனது தெரியலையா, நீங்கள் என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க, எப்படி மார்க்கெட்டுக்கு ரெடி ஆகிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க, எல்லாமே நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். ரெண்டாவது, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக்கும், தென் உங்களோட நண்பர்களும் இந்த வீடியோ பார்த்து பயன்பெறணும் அப்படின்னா ஷேரும் அப்படிங்கிறது பண்ணிக்கலாம். இதோட last bull break of structure, இதெல்லாம் பாடி க்ளோஸ் கிடையாது, இதுதான் பாடி க்ளோஸ் ஆயிருக்கு.
ம். ம்.
இப்போ இதுதான் லாஸ்ட்டு ஸ்விங் லோ பாயிண்ட்டு, இது ஸ்விங் ஹை பாயிண்ட்டு.
ம். ம்.
ஓகேங்களா? இந்த ஸ்விங் ஹை வச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து இது மேட்ச் ஆயிரும். இதுதான் ஸ்விங் ஹைங்கிறது ஃபிக்ஸ்ட் ஆயிரும். ரொம்ப பெருசாக இருக்கும். ஓகே, இதுதான் ஸ்விங் லோங்கிறது ஃபிக்ஸ்ட் ஆயிரும் மார்க்கெட்டில்.
ஓகே.
ஓகேங்களா? இது வந்து மாற்றவே முடியாது, இது இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஓகே.
இப்போது இந்த ஹை அண்ட் லோ வச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 இயர் மார்க்கெட் அதுக்குள்ள தான் சுற்றிக்கிட்டு இருக்கான்.
ம். ஆமா. ஓகே.
ஆக போகுது 1 இயர்னு ஒரு 3, 4, 5 மாதம் தானே.
ஆமா, ஆமா.
இப்போ 6 மாதம் முடிஞ்சிருச்சு ஆக்சுவலி. அப்போ இந்த 6 மாதம் இதுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்கான் மார்க்கெட்டு. இந்த லோ கீழே பாடி க்ளோஸ் ஆயிருந்துச்சுன்னா இங்கேருந்து இப்படி விழுந்துச்சு பார்த்தீங்களா, அது வந்து இந்த இடத்துக்கு போயிருக்கும்.
ம். ஆமா. ஓகே.
இந்த லோ கீழே பாடி க்ளோஸ் ஆயிருந்துச்சுன்னா அது நடந்திருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் மார்க்கெட்டில்.
ம்.
அப்போ வந்து லோ கீழே பாடி க்ளோஸ் ஆகல, ஜஸ்ட் விக்கு தான் போயிருக்கு. நிறைய பேர் பேசிக் பிகினர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதான் இந்த கையில் பாடி க்ளோஸ் ஆயிருக்கல அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் எப்போ ஒரு ப்ரீவியஸோட லோ கீழே விக்கு போயிட்டாங்களோ அப்போவே அங்கே இருக்கக்கூடிய ஆர்டர்ஸ் எடுத்துட்டாங்கன்னு அர்த்தம்.
ம். ஓகே.
ஆர்டர்ஸ் எடுத்து பையிங் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கோ இல்லை செல்லிங் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கோ அது பிரச்சனை கிடையாது. ரிஜெக்ஷன் இருக்குல்ல, அப்போ ஆர்டர்ஸ் எடுத்துட்டாங்க.
ம். ம்.
அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய பையிங் ஆர்டர்ஸ் எடுத்து இங்கே பையிங்க்கான ஒரு இண்டக்ஷன், சாரி அதை என்ன சொல்லுவாங்க, இண்டிகேட் கொடுத்துட்டாங்க.
ஆ, அது என்ன இன்டியூஸ்மென்ட்.
இன்டியூஸ்மெண்ட் இல்லை, ஆக்சுவலி வந்து இன்டியூஸ்மெண்ட் வேறு.
ஆ.
இன்டியூஸ்மெண்ட்ங்கிறது நம்மளை தூண்டி விடுறது, இது வந்து இண்டிகேஷன்.
இண்டிகேஷன். ஆ, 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 ஆ. ம்.
இது கீழே ஃபர்தர் நம்ம பாடி க்ளோஸ்டு அப்படிங்கிறது வந்தால் தான் இந்த ஸ்விங் லோவே எனக்கு ஃபெயில்ட் ஆகும்.
ம். ஓகே.
நிறைய என்ன பண்ணி இப்படிலாம் போய் ஸ்ட்ரக்சர் மார்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, எல்லாம் தப்பு தான்.
ம், ம்.
இந்த மேஜரோட ஹைக்கும் லோக்கு பிட்வீனில் தான் ஃபுல் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
ஒன்று இதுக்கு மேலே பாடி க்ளோஸ் ஆச்சுன்னா இப்படி வரும் ஸ்ட்ரக்சரு.
ம்.
இவ்வளோ தூரம் போயிட்டு திரும்ப மார்க்கெட் கீழே வந்தாலும் இதுதான் ஸ்ட்ரக்சர், இப்படி தான் ஃபார்ம் ஆகும்.
Okay okay.
இது எல்லாமே மேனிப்புலேஷன் ஸ்ட்ரக்சர். இது வந்து நிறைய பேர் பார்க்க தெரியாது, மாட்டிக்கிடுவாங்க இதில்.
ம்.
அதுக்கு நம்ம வந்து யூடியூப்ல வீடியோ கொடுத்துருக்கோம், எஸ்எம்சி பிளேலிஸ்ட்டு ப்ராப்பராக பாருங்க அப்படிங்கிறதுக்காக.
ம். ஆமா.
இப்போது இந்த கண்டிஷன் வைஸ் பார்க்கும்போது still market trend in day chart அப்படிங்கிற புல் தான், டவுட்டே கிடையாது.
ம்.
இப்போ இந்த புல் ஸ்ட்ரக்சரில் எனக்கு என்ன இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் டைம் ஒரு லோ கூட பிரேக் அவுட் ஆகலை, ஜஸ்ட் பையிங் ஆர்டர் எடுத்து தான் நிற்கிறான்.
ஆமா.
அப்போ ஆல் டைம் ஹை போயிருக்கணும்ல, ஏன் போகலை? இது எல்லாரும் கொஸ்டின் கேட்பாங்க, கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இருக்கும்.
ம்.
நீ சொன்னபடி பார்த்தா ஆல் டைம் ஹை போயிருக்கணும் ப்ரோ, ஏன் ப்ரோ போகலை அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம்.
ஏன்னா ஒரு day chart, weekly chart, monthly சார்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஹையர் டைம் ஃப்ரேமில் தான் உங்களுக்கு புல்லு.
ம்.
ஆனால் கீழே இருக்கக்கூடிய இன்ட்ராடே டைம் ஃப்ரேம்ங்கிறது அஸ் பர் இந்தியன் மார்க்கெட்டில் 1 ஹவரும் 5 மினிட்ஸ் தான் நம்மளுடைய கண்டிஷன், நம்மளுடைய கன்க்ளூஷன் சொல்லுவேன் நான் வந்து.
ம்.
நான் மார்க்கெட்டை பார்த்த வரைக்கும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதுதான் வந்து உண்மையாக சொல்லுது.
ம். ம்.
50 மினிட்ஸ்லாம் எனக்கு பெருசாக ஃபேவரெல்லாம் இல்லை இன்ட்ராடே ட்ரேடருக்கு.
ம். ம்.
அப்போது இது வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் 1 hour 55 minutes தான் ரொம்ப ரொம்ப important key point for trend.
ம்.
அப்போ இந்த 1 ஹவரோடைய ட்ரெண்டு தான் டே சார்ட்டோட ட்ரெண்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணும்.
ம். ம்.
ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா 1 ஹவரை செக் பண்ணுறோம்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
இந்த 1 ஹவர் ட்ரெண்டு படி பார்க்கும்போது இது லாஸ்ட்டாக கிடைச்ச ஹையர் ஹையர் லோ ஃபார்மேஷன்.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
இப்போ இந்த லோக்கில் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பிரேக் டவுன் ஆயிருக்காங்க.
ம்.
இப்போது இந்த பிளேஸ்லேருந்து மார்க்கெட்டோட ட்ரெண்டு லோயர் லோ லோயர் ஹை ஃபார்மேஷனில் மாறிடுச்சு.
ஓகே.
கரெக்டுங்களா?
ஆமா.
இப்போ இந்த இடம் டேப் ஆனதில் மார்க்கெட்டில், அதாவது டே சார்ட்டோடைய லோ பாயிண்ட் ஸ்வீப் பண்ணால, அப்போ ஏன் ஃபர்தராக மார்க்கெட் மேலே போகல அப்படின்னா because ஆஃப் 1 hour trend பேரிஸாக சுற்றிக்கிட்டு இருக்கான்.
ம். ஆமா. ம். ம்.
இப்போ எனக்கு என்னாச்சு, ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பிரேக் அவுட்டு ஹையர் ஹையாக மாறினது.
ஓகே. ஆ.
அந்த ஹையர் ஹைக்கு தான் நம்ம இந்த இடத்துல ஆர்டர் பிளாக் கொடுத்துருந்தோம், ஞாபகம் இருக்கா?
ஆமா, ஆமா.
இது ஒரு ஆர்டர் பிளாக் ஜோனுன்னு சொல்லி கொடுத்து வச்சுருந்தோம். ஆக செப்டம்பர் 1 அங்கேருந்து ரிவர்ஸ் ஆச்சுன்னா பை ஜோனு ஞாபகம் இருக்கும் கண்டிப்பாக.
ம். ம். ம்.
அங்கேருந்து நல்ல ஒரு ரிவர்ஸ் கொடுத்தான்.
ஓகே.
இப்போ எனக்கு என்ன ஆச்சுன்னா higher high low formation first time low break out, திரும்ப ஒரு ஹை பிரேக் அவுட் ஆனது.
ம்.
கரெக்டுங்களா?
கரெக்ட்டு.
இப்போ இவ்வளோ தூரம் மார்க்கெட் போச்சு பார்த்தீங்களா?
ம்.
ஏன் திரும்பி விழுந்துச்சு அப்படின்னா, ஒரு மார்க்கெட்டுங்கிறது ஹையர் ஹையர் லோ ஃபார்மேஷனில் தான் போகும் மேலே போகணுன்னா, அப்படியே எல்லாம் வெட்டிகளை போகாது.
ம். ம்.
ஏன்னா ப்ரீவியஸில் ட்ரெண்டு லோயர் ஹையர் லோ ஃபார்மேஷனில் பேரிஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா?
ஆமா.
அப்போ அங்கே இருக்கக்கூடிய சப்ளை ஜோனுக்கோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய செல்லிங் ஆர்டர்ஸுக்கோ மார்க்கெட் ரியாக்ட் பண்ண தான் செய்யும்.
ம்.
கரெக்டுங்களா?
கரெக்ட்.
இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் மேஜரோட ஹை இருக்கோ அங்கெல்லாம் டேப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரிவர்சல் ஃபார்மேஷன் கொடுத்துருக்கோம்.
ம்.
இதுதான் கண்டிஷன். அப்படி தான் போக முடியும் மார்க்கெட்டால்.
ஓகே.
அப்போது ட்ரெண்டு வந்து பேரிஸாக இருந்ததுனால புல்லிஸாக மாறுறதுக்காக ட்ரை பண்ண இவ்வளோ நாள் புல்லிஸாக மாறிட்டான் அந்த இடத்துல.
ம்.
கரெக்டுங்களா?
கரெக்டு.
ஹையர் ஹை ஃபைவ் மாதம் மாறிச்சு. ஓபி டேப் பண்ணி இவ்வளோ பெரிய ரேலி கொடுத்தான்.
ம்.
இவ்வளோ பெரிய ரேலி கொடுத்து ஏன் ஃபர்தராக மேலே போகலை அப்படின்னு ஒரு கேட்கும்போது 1 ஹவரோடைய செல்லிங் ஆர்டர் இருக்குது.
ம்.
ரெண்டாவது நம்ம ஒரு செட்டப் சொல்லியிருந்தோம், ஞாபகம் இருக்கா?
ஆ, ஓகே.
நம்ம இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிஃப்டின்னு ஹேஷ்டேக் போட்டாலே வரும். என்ன நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் போட்டால் தான் நிறையா வருது. ஓகே, இந்த இருக்குல்ல இதோட பை ஜோன் நான் போட்டு வச்சுருக்கோமா, செல் ஜோன் சாரி.
ம். ஆமா, ஆமா.
இதான் அந்த பேட்டர்ன்.
ம்.
இந்த பேட்டர்ன் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஷிஃப்ட் இன் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் சொல்லுவோம். ஒரு மார்க்கெட் ரெண்டு புல்லிஸ் ஹையர் ஹையர்ல ஃபார்மேஷன் போகும்போது லோயர் லோயர் ஃபார்மேஷன் தான் பேரிஸு.
ம். ம். ஓகே.
அது வரைக்கும் வெயிட் பண்ணினா கிட்டத்தட்ட மார்க்கெட் பெரிய கரெக்ஷன் முடிஞ்சிடும்.
ம்.
அப்போ அந்த ஹையர் ஹையில் எப்படி ரிவர்சல் பாயிண்ட் பிடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இந்த எம் பேட்டர்ன். இந்த எம் பேட்டர்ன் பேர் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஷிஃப்ட் இன் Market structure.
ம்.
மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சர் வந்து ஷிஃப்ட் ஆகுது.
ஓகே.
புல்லிஸ் இருக்கக்கூடிய மார்க்கெட் வந்து இந்த எம் போட்டனால பேரிஸாக மாறுது.
ம்.
இதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா பிரைஸ் ஆக்ஷனாக டபுள் டாப் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே.
அவங்களோட என்ட்ரி எப்படி இருக்கு, இப்படி பிரேக் விட்டு இது புல் பேக் இப்படி போவாங்க. பட் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஃபேர் வேல்யூ கேப்னு சொல்லக்கூடிய ஆர்டர் பிளாக் எடுப்போம் நம்ம.
ம். ம்.
அங்கிருந்து கீழே வரும்போது நம்ம ஒன்னரோட பைஸ் ஒன்று போட்டுட்டோம் அங்கே மறுபடியும்.
ஓகே.
அது எப்படி போட்டோம், இந்த ஓபி வந்து இப்போ டேப்ட் ஆயிருச்சு.
ம்.
இங்கே உள்ள செல்லிங் ஆர்டர்ஸ்லாம் எடுத்துருச்சு ரிவர்சல் சொன்னால. ஒன்னரோட செல்லிங் ஆர்டரு டே சார்ட்டோட சப்ளை ஜோன் ரெண்டும் டேப் ஆயிருச்சு.
ஓகே.
கரெக்டுங்களா?
கரெக்டு.
இப்போது இந்த இடத்துல இந்த மார்க்கெட் தலைகீழ விழுந்திருக்கணும்.
ம்.
ஏன் திரும்ப விழாம இப்படி ஏறிச்சு?
ம்.
ஏன்னா 1 ஹவர் ட்ரெண்ட் இப்போ புல்லிஸாக இருக்கான்.
ம்.
இங்கேருந்து ஏன் ஒரே மூச்சை மார்க்கெட் மேலே போகலை அப்படின்னா 1 ஹவர் ட்ரெண்டு பேரிஸாக இருந்தது. அதனால் ஹையர் ஹையரில் ஃபார்மேஷனுக்காக வெயிட் பண்ணோம். ஹையர் ஹையரில் ஃபார்மேஷன் ஆனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் லோ தான் பிரேக் அவுட் ஆனது.
ம்.
பை டிமாண்ட் டேப் பண்ணி இவ்வளோ ரேலி கொடுத்தாச்சு.
ம். கரெக்டு.
1 ஹவர் ஜோன் படி day chart trend bullish, but 1 hour trend பேரிஸாக இருந்துச்சு.
ம்.
நம்ம 1 ஹவர் ட்ரெண்டு புல்லிஸாக வெயிட் பண்ணோம்.
ம்.
புல்லிஸ் ஆனால் கரெக்டாக டிமாண்ட் டேப் பண்ணி ரேலி கொடுத்தாச்சு. நல்ல ரேலி, 1 ஹவருக்கு இது பெரிய ரேலி.
ம். ம்.
ஆனால் இப்போ திரும்ப எனக்கு என்ன ஆச்சுன்னா டே சார்ட்டோட சப்ளை ஜோன் வந்து டேப் பண்ணிட்டான்.
ம்.
அப்போ கண்டிப்பாக டே சார்ட்டோட சப்ளை ஜோன் டேப் பண்ணும்போது கீழே தான் விழணும் மார்க்கெட், அதான் விழுந்திருக்கு.
ஓகே. ம்.
ஆனால் இப்படி விழும்போது பார்த்தீங்கன்னா இன்கேஸ் மார்க்கெட் வந்து இந்த இடத்துல இப்படி நடந்துச்சு ப்ரோ, லோயர் லோயர் ஃபார்மேஷன் வந்துருச்சு, இங்கே ஹையர் ஹையர் ஃபார்மேஷன் போயிருக்கு.
ம்.
இப்போ திரும்ப இங்கே லோயர் லோயர் ஃபார்மேஷன் மாறி இருந்துச்சு அப்படின்னா 22,000 அச்சீவ் ஆயிருக்கும் மார்க்கெட்டில்.
ம். ஓகே.
ஏன்னா செல் ஜோன் டேப் பண்ண, சப்ளை ஜோன் டேப் ஆகுது டே சார்ட்டில்.
ம்.
காம்போ வந்து இவனும் பேரிஸாக மாறிட்டான் அப்படின்னா தலைகளை விழுந்துருக்கும்.
ம்.
இப்போ ஏறுது பார்த்தீங்களா? இப்போ இதே போல் தலைகளை விழுந்திருக்கும் மார்க்கெட், இன்னுமே ஃபோர்ஸாக விற்கல போயிருக்கும்.
ஆ. ம்.
பட் 1 ஹவர் ட்ரெண்ட் புள்ளிஸாக இருந்ததுனால இங்கே ஒரு பையிங்க கொடுத்து வச்சிருக்கோம்ல அந்த இடத்துல, இப்போ நான் காட்டின இமேஜஸில் இருந்துச்சுல, எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது 621 708, இந்த இருக்குது 621 708, 1 ஹவரோட பை ஜோனு.
ம், ம். ஆமா. ஆமா. ம், ம், ம். ஓகே.
இது எப்படி இப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட் ரெண்டு புள்ளிஸில் தான் இருக்குது.
ம். ம்.
இவ்வளோ பெரிய ரேலி ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ம்.
அப்போ இங்கே தானே மார்க் பண்ணணும், இங்கே தானே உங்களுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு நினைப்பாங்க எல்லாருமே.
ஓகே. ஆமா.
நல்லா நோட் பண்ணிக்கணும். ஜஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட் மட்டும் பிரச்சனை இல்லை.
ம்.
மார்க்கெட்டில் ஒரு நார்மல் பிளேஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்க மார்க்கெட் ஒரு பிக் மூமெண்டம் கொடுக்குது, இல்லை கீழே வரக்கூடிய மார்க்கெட் ஒரு ஏற்றம் கொடுக்குது அப்படின்னா
ம். ம்.
இந்த ஜோனில் தான் உங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னா மூமெண்டம் மாறி இருக்கு.
ம்.
அப்படி பார்க்கும்போது இவ்வளோ தூரம் அந்த மார்க்கெட் இங்கிறது ஏறிச்சா?
ஆமா.
ஆல்சோ இங்கே இருக்குது பையிங் ஆர்டர்ஸ் இருக்குது, இல்லை சொல்லலை.
ம். ம்.
திரும்ப இங்கேருந்து இங்கே மறுபடியும் ஏறிச்சா? அப்போ இங்கேயும் பையிங் ஆர்டர்ஸ் இருக்குது.
ஓகே.
கரெக்டுங்களா? இப்போ இவ்வளோ தூரம் இருந்து இவ இறங்கி எங்கேயுமே இறங்கலை பாருங்கள் மார்க்கெட்டில்.
ஆமா. ம். ஓகே.
இங்கேருந்து ஏறின ஏற்றம் ஒரு 270 பாயிண்ட்டு, இங்கேருந்து ஏறின ஒரு ஏற்றம் அப்படிங்கிறது 301 point, sorry 200 point also.
ம்.
But இங்கேருந்து ஏறினது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 700 பாயிண்ட்டு.
ம். ஓகே.
அப்போது இந்த ஒரு மூமெண்டம் தான் நான் இந்த இடத்த விட்டுட்டு இந்த இடத்த மார்க் பண்ணதுக்கான காரணம். வேறு எங்கேயுமே மார்க் பண்ணியிருக்க மாட்டேன் இந்த இடத்துல.
ஓகே.
தெரியுதுங்களா?
தெரியுது.
அப்போ லாஜிக் வந்து என்ன பண்ணணும், நம்ம மார்க்கெட்டை அப்சர்வ் பண்ணுறோம்.
ம்.
இந்த அப்சர்வேஷன் நம்ம கரெக்டாக இருந்தால் தான் இந்த இதெல்லாம் பண்ண முடியும். அப்போது இவ்வளோ பெரிய ரேலிக்கான காரணம் இங்கே தான் அதிகப்படியான பையிங் நடத்துக்கு லாஜிக்கல் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே.
அதனால் இந்த இடத்துல என்ன பண்ணுறேன், ஒரு டிமாண்டாக மார்க் பண்ணுறேன்.
ம். ஓகே.
இப்போ ட்ரெண்டு எனக்கு வந்து டே சார்ட்டில் புல்லு, 1 ஹவரில் ட்ரெண்டு புல்லிஸ் தான்.
ம். புல்லு. ம்.
ஏன்னா இதுதான் லாஸ்ட்டாக கிடச்ச lower low, lower high formation, higher ஹையரில் ஃபார்மேஷன் மாறி இருக்குது.
ஆமா.
ஃபர்ஸ்ட் டைம் லோ தான் பிரேக் டவுன் ஆயிருக்கு, ஃபுல்லாக மேலே ஏற்றிட்டான்.
ம்.
ஓகேங்களா? அப்போ ட்ரெண்டு புல்லிஸாக இருக்கும்போது இந்த லோ டு ஹை ஃபிபோனாச்சி போடும் போது பார்த்தீங்கன்னா 0.786 இருக்குது.
ஓகே. ம்.
இப்போ ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா ஃபிபோனாச்சிங்கிறது மேக்ஸ் பேஸ்டு ஒர்க் ஆகக்கூடிய ஒன்று, எஸ்எம்சி அப்படிங்கிறது சப்ளை டிமாண்ட் பேஸ் பண்ணி ஒர்க் ஆகக்கூடிய ஒன்று, ஆல்சோ லிக்விடிட்டி.
ம். ம்.
அது இன்ஸ்டியூஷனோட லாஜிக்கு, இது மேக்ஸ் பேஸ்டு. ஆனால் அது ரெண்டு நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
ஓகே.
ப்ரைஸ் ஆக்ஷன் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது, ஜஸ்ட் இமேஜினரி பேட்டர்ன்ஸ் நம்மளை பொறுத்த வரைக்கும்.
ம்.
மேபி இதை பார்த்துருக்க, மேபி இதை யூடியூப்ல நம்ம அப்லோட் போடும் போது ப்ரைஸ் ஆக்ஷன் ட்ரேடரும் மெண்டராக பார்த்தாங்கன்னா எப்படி நம்ம லாஸ்ட் ஓஜி வீடியோக்கு டிஸ்லைக் வந்தது அது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஓகே, அதுக்கான உண்மையை சொல்லாமல் இருக்க முடியாது. அப்போது இந்த ஃபிபோனாச்சி வச்சு நீங்கள் பார்க்கும்போது நம்ம வந்து 3 விதமான ரீட்ரேஸ்மெண்ட் பார்ப்போம் ப்ரோ.
ம்.
ஓகே.
ஆக்சுவலாக ஃபிபனாச்சியோட ரீட்ரேஸ்மெண்ட் கிட்டத்தட்ட 7 இருக்கும் ப்ரோ. 7 ரீட்ரேஸ்மெண்ட் இருக்குது.
ம். ம்.
பட் நம்ம ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணக்கூடியது 3 தான்.
ம்.
ஒன்று 0.5, இது வந்து 50%ன்னு சொல்லுவோம், டிஸ்கவுண்ட் பிளேஸ்.
ம். ம்.
ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 0.618, 61.8%. இது வந்து கோல்டன் ரேஷியோன்னு சொல்லுவோம்.
ம்.
அதுக்கப்புறம் 0.786, இதை வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் ரிவர்சல் ஏரியான்னு சொல்லுவோம் நம்ம.
ம். ஓகே.
அடுத்து 0.886ங்கிறது நம்ம பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம், ஹார்மோனிக் ட்ரேடர் யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்ஸ்டிடியூஷனல் ரிவர்சல் ஏரியான்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லா விதமான ரேலிக்குமே அதோடைய ரீட்ரேஸ்மெண்ட் ஒன்று இருக்கும்.
ம். ம்.
0.5 அப்படிங்கிறது மார்க் ஒரு ரேலி கொடுத்துட்டு எக்ஸாக்ட்லி 0.5 ரிவர்சல் ஆச்சுன்னா 2 போக வாய்ப்பு இருக்குது.
ம்.
0.61 ரிவர்ஸ் ஆச்சுன்னா 1.6 நம்ம பல யூடியூப்ல கொடுத்துருப்போம் ஃபிபனாச்சியோட ரேஷியோ.
ம்.
0.786 அப்படிங்கிறது நடந்துச்சுன்னா 1.414. 0.886 நடந்துச்சு அப்படின்னா, சாரி, ஆக்சுவலி வந்து இந்த 0.786 வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான சினாரியோ இருக்கும் ப்ரோ. 1.414 ரீட்ரேஸ்மெண்ட் தான், 1.272 ரீட்ரேஸ்மெண்ட் தான்.
ஓகே.
இந்த ஜோனுக்குள்ளே வந்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
ம்.
0.886 வந்துச்சுன்னா 1.13. இதெல்லாமே மேக்ஸ் பேஸ்டு ஃபிபனாச்சி சீரியஸ் தான்.
ஓகே.
ஹார்மோனிக் ட்ரேடர் இதெல்லாம் அத்துப்படி. பட் நம்மள மாதிரி ஆளுங்க வந்து இதெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டோம் நிறைய பேர்.
ம். ம். நான் பார்த்ததில்ல.
இப்படி தான் பார்க்கணும் ஆக்சுவலி ரீட்ரேஸ்மெண்ட்டை. நம்ம வந்து நம்மளோட யூடியூப்ல வந்து இது மட்டும் சொல்லிக் கொடுப்போம்.
ம்.
0.61 இருந்தால் 1.61 டார்கெட் போகும்னு சொல்லிட்டு நம்ம கதை கதையாக சொல்லியிருப்போம் எஸ்எம்சி வீடியோலாம்.
ஓகே. ஓகே.
அப்போது எனக்கு இது ரேலி முதல் இல்லைங்களா?
ம். ம்.
நான் டே வச்சு பார்க்குறோம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ரேலிக்கு எல்லாமே எவ்ரி ஸ்விங் பாயிண்ட் புரியுது. வந்து இங்கேருந்து ஒரு ரேலி கொடுத்தானா
ஆமா.
இந்த ரேலிங்கிறது இப்படி மார்க் பண்ணியாச்சு, கரெக்டுங்களா? எக்ஸாக்ட் எங்கே ப்ரோ டாப் ஆயிருக்கு?
0.886.
0.886ல் டாப் ஆயிருக்கு. அப்போது 0.886னால நம்ம என்ன சொல்லிட்டோம்?
ம்.
113ங்கிறது சொல்லியாச்சு.
ம்.
சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா அதுக்கு மேலே ஒரு பாயிண்ட் 1.272ங்கிற ரீட்ரேஸ்மெண்ட் போக வாய்ப்பு இருக்கும்.
ஓகே.
அதுக்கு மேலே சம்டைம்ஸ் போகலாம். ஏன் போகலாம் அப்படின்னா இந்த சப்ளை ஜோன் ஏதாவது இருந்துச்சுன்னா, ஓகேங்களா?
ம்.
அப்போ அது எப்படி கூட பார்க்கலாம் அப்படின்னா 886 டாப் ஆகிட்டான், கரெக்டுங்களா?
ம்.
அப்போ டார்கெட்டுக்கு ஹை டு லோ போடணும்.
ஆமா. ம்.
இந்த ஹைலேருந்து லோ போட்டிங்கன்னா கரெக்டாக 1.13 1.27 இருந்தா இருக்குது ப்ரோ.
ஓகே. ரீச் ஆயிட்டான்.
இதோட டார்கெட் முடிஞ்சிச்சு. இங்கே ஏன் போச்சுன்னா சப்ளை ஜோன் இருக்குது, அதனால போயிட்டு இது வந்து மேனிபுலேஷன் மாதிரி நம்மளுக்கு.
ம். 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 ம்.
ஓகேங்களா? கரெக்டாக முடிஞ்சுச்சா?
ஓகே.
ஓகே.
ம்.
திரும்ப மார்க்கெட்டுங்கிறது ஒரு ரேலி கொடுத்துருக்கானா,
ஆமா.
எங்கே ரிவர்ஸ் ஆயிருக்கும் பாருங்க, 786.
786. ம்.
786 நம்ம என்ன சொல்கிறோம்னா ஃபஸ்ட்டு வந்து 1.272, அதுக்கு மேலே ஒரு நம்பர் 1.414. இப்போ பார்த்தோம்ல 113 பார்த்தோம். நான் திரும்ப எழுதுறேன் ப்ரோ ரீட்ரேஸ்மெண்ட்டுக்கு 0.5க்கு 2 ப்ரோ, 0.618க்கு 1.618,
ஓகே. ம். ம்.
0.5, 0.618, 0.786ங்கிறதுக்கு நம்ம சொல்கிறது வந்து 1.272 தான். அடிஷ்னல் 1.414 எழுதிக்கிறோம் நம்ம. 0.886க்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.13, கரெக்டுங்களா?
ஆமா.
அப்போ அந்த ரீட்ரேஸ்மெண்ட்டு கூட ஒரு இதை ஆட் பண்ணிக்கிடுவோம்.
ம், ம்.
இதுதான் நம்மளோட லாஜிக். ஓகேவா? அப்போ இப்போ ரிவர்ஸ் வந்து 786.
ஓகே.
அப்போ 786னாலே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா 1.272.
ம். ம், ம்.
அதில் 1.414 ஆட் பண்ணியாச்சு ஆல்ரெடி, கரெக்டுங்களா?
ஓகே.
அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா மார்க்கெட் அடுத்து எவ்வளோ தூரம் போகலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஃபிபனாச்சி எடுத்து இந்த ஹையிலேருந்து லோக்கு போட்டு பார்க்குறோம்.
ஆமா. ம்.
1.127, 1.414ங்கிறது இந்த பிளேசஸில் இருக்குது.
ஓகே.
அப்போ மார்க்கெட் அடுத்து எங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத இதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். கிட்டத்தட்ட ஒரு 300+ பாயிண்ட்ஸ் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
இப்போது மேக்ஸ், அதாவது இந்த ஃபிபனாச்சி சீரீஸ்ங்கிறது மேக்ஸ் தான் நம்மளுக்கு.
ம்.
மேக்ஸ் படி மார்க்கெட் எங்கே போகும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். அதே போல் இந்த ஒரு பிளேசஸ் அப்படிங்கிறது எனக்கு என்னது actually
Supply zone.
selling orders, not supply zone.
ம். ஓகே.
ஏன்னா சப்ளை டிமாண்ட் அப்படிங்கிறது ஒரு ஜோன் எனக்கு பிரேக் டவுன் பிரேக் அவுட் ஆகணும், அப்போ தான் சப்ளை டிமாண்டுங்கிறது கிடைக்கும்.
ம்.
இது வந்து இந்த லோக்கில் பாடி க்ளோசஸ் சப்ளைவாக இருக்கும்.
ம், ம்.
இப்போ இங்கே எனக்கு செல்லிங் தான் மூவ் பண்ணியிருக்காங்க மார்க்கெட். அப்போ இது வந்து buy stop liquidity selling orders.
Okay.
LiquidityConcept நம்ம யூடியூப்லேயே கொடுத்துருக்கோம், எல்லாமே யூடியூப்ல இருக்குது. நம்ம பிளேலிஸ்ட் போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம், ம், ம்.
எஸ்எம்சின்னு போட்டிருப்போமே, TamilStock எஸ்எம்சி ஃபுல் கோர்ஸு.
மறுபடியும் பார்க்கணும் நானு.
ஆமாம், இந்த இதை போய் பார்க்கணும்.
மறுபடியும் பார்க்கணும். ம்.
இதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு வீடியோ வந்து நிப்பாட்டிட்டோம். ஏன்னா மொதல் வீடியோ 4000 வியூஸு, 6000, 4000, 3000, 2900 தான்.
ம். ம். ம்.
நான் மணிக்கணக்கு உட்காந்து எல்லாருக்கும் போட்டு சொல்லி வீடியோ போட்டால் வியூஸு கம்மியாக, லைக் பாருங்கள் 7 டிஸ்லைக்கான்.
ஓகே. ம், ம், ம்.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரில, பார்த்துக்கலாம். அதனால தான்
ஆக்சுவலா நான் இப்படி ஒரு எஸ்எம்சி கோர்ஸை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன், கிடைக்கல.
ஆமாம் நம்ம அதை ஃப்ரீயாக கொடுக்குறோம், காசு வாங்காமல். அதுக்கு வியூஸும் கிடைக்கல.
ம்.
ஆல்சோ பார்த்தீங்கன்னா அதை டிஸ்லைக் பண்ணுறதுக்கு ஆட்கள் அதிகமாக இருக்குது. இதில் யாராக இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. மேபி இப்போ ஏதாவது மென்டாராக இருக்கலாம். ஓகே,
ப்ரோ ஒன்னும் இல்ல ப்ரோ, அந்த ஃபார்மல் எஸ்எம்சி லாஜிக்கை வச்சு அனலைஸ் பண்ணிட்டு இது என்ன இப்படி வந்தாலும் இப்படி கீழே போகுன்றாங்க, நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது ஸ்ட்ரக்சர்ன்றாங்கன்னு சொல்லிட்டு தெரியலன்னு நினைச்சுக்குவாங்க.
ஆ
ஆனா இந்தியன் மார்க்கெட்டுக்கு எது பெஸ்ட்டோ நீங்க அதை பார்த்துட்டு சொல்றீங்கன்றது அவனுக்கு தெரியல.
அவங்களுக்கு பின்னாடி உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் தெரியல, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ நான் சொல்லுவேன்.
ஆனால் தான் எஸ்எம்சிங்கிறதுக்கு வந்து SmartMoneyConcept சொல்ல மாட்டேனே, சுந்தர் மாஸ்டர் கான்செப்ட், அவ்வளோதான்.
ஆ சுந்தர் மாஸ்டர் ஆமா, ஆனா அது கரெக்ட் தான்.
ஓகேங்களா?
நான் ஃபர்ஸ்டே வந்துட்டு என்னன்னா, அது எப்படி எஸ்எம்சி வேற சுந்தர் மாஸ்டர் கான்செப்ட்ன்றாரு அப்படின்னு நான் கோர்ஸ் எல்லாம் அட்டன் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சேன்.
ஆ ம்
ஆனா கரெக்ட். நீங்க வந்துட்டு என்னன்னா இந்தியன் மார்க்கெட்டுக்கான நம்ம பல தடவை பேசுனது தான், இந்தியன் மார்க்கெட்டுக்கான எஸ்எம்சியோட ரூல்ஸை டெரைவ் பண்ணி வச்சிருக்கீங்க.
புரியுதுக்கு அவங்களுக்கு டைம் எடுக்கும். அந்த டைம் வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க மார்க்கெட்டுக்கு. ஏன்னா நம்ம மக்கள் ஓப்பனாகவே சொல்லலாம், அந்த இடத்துல இன்ஸ்டாவில் வந்து ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் கூட யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் யூடியூப்பில் ஒரு 30 நிமிஷம் கூட ஸ்கிப் பண்ணாமல் யூஸ் பண்ண மாட்டாங்க.
ம். ம். ம்.
அதான் ரியாலிட்டி. அப்போ நம்ம பார்த்த ஒரு 1000க்கு மேலே சேனலில் என்னாச்சுன்னு யோசித்து பாருங்க.
ம். ஓகே.
சொல்லிக்கலாம் 24 நோட்டை விட்டுருக்கேன்னு மார்க்கெட்டில் எழுதி எழுதி.
ம். ம்.
அப்போது இந்த இடத்துக்கு போகிறதுக்கான எல்லா விதமான வாய்ப்பும் நமக்கு தெரிஞ்சிருச்சா?
ஆமா.
கரெக்டுங்களா? இல்லை யாருமே மாட்டிக்கிறத சொல்ல முடியாதுல்ல இப்போ.
கரெக்ட். கரெக்ட்.
இதுதான் பிளான். அடுத்த வாரத்துக்கான பிளான் இப்படி தான் நம்ம போடணும். இது வந்து டே சார்ட்டு 1 ஹவரில் ஓகே அங்கே போகும் தெரிஞ்சிருச்சு. ஆனால் 5 மினிட்டோட ஸ்ட்ரக்சரும் அன்னைக்கு இருக்கக்கூடிய செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸ் தான் நமக்கு என்ன பண்ண போகுது, என்ட்ரியாக கொடுக்க போகுது.
ம். ம்.
அதுதான் பெரிய கீ பாயிண்ட்.
ம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது சரி, ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வந்து செல்லர்ஸோட ஆக்டிவிட்டீஸ்க்காக 25,285ங்கிறத மார்க் பண்ணியாச்சு. இந்த இடத்துல மார்க்கெட்டு வந்து க்ளோஸ் ஆனதுக்கான காரணம் 25,300 அப்படிங்கிறது ஏடிஎம் கொடுத்துட்டாங்க. இதில் ஏடிஎம் வரதுக்கான காரணங்கிறது 25,400 இருக்கக்கூடிய கால் செல்லர்ஸும் 25,200 இருக்கக்கூடிய புட் செல்லர்ஸும் தான். அப்போது இந்த வியூ படி, அதாவது மந்த்லி, டெய்லி, 1 ஹவர் இந்த செல்லர்ஸோட வியூ படி மார்க்கெட் 25,800 டு சம் லெவல் சொன்னோமே, ஓகே, 678 797 இந்த லெவல்ஸுக்கு மார்க்கெட் போகணும் அப்படின்னா செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸ் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
ஏன்னா மார்க்கெட்டில் ஒரு டார்கெட் பாயிண்ட் அப்படின்னு நமக்கு இருக்குன்னா இப்படியும் போகலாம், இல்லைன்னா இப்படியும் போகலாம்.
ம்.
அது எப்படி போகும் அப்படிங்கிறது, எப்போ என்னைக்கு போகும் அப்படிங்கிறதெல்லாம் செல்லர்ஸ் தான் முடிவு பண்ணுவான்.
ஓகே. ம்.
அப்போ இது இப்படி பார்க்கும்போது எனக்கு 25,300 அர்த்தமணி எடுத்துக்கிட்டு 25,200 புட் சைடு வந்து மார்க்கெட் கீழே போகணும்னு நினச்சி செல் பண்ணவங்க 25,400 கால், சாரி தப்பாக சொல்கிறேன்னா 25,400 கால் வந்து கீழே போகணும்னு நினைக்கிறாங்க, இவங்க மேலே போகணும்னு நினைக்கிறாங்க. இவ ரெண்டு பேருக்கும் பிட்வீனில் பயங்கர ஃபைட் நடந்ததுனால தான் மார்க்கெட் வந்து 25,300 அப்படிங்கிறதுக்கிட்ட நிப்பாட்டிட்டாங்க. கரெக்டுங்களா?
ம். ஆமா.
அப்போ இதை நம்ம ஸ்னைப்பர் எடுப்போம். நம்ம சிம்பிளாக போயிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு டுவெல் ஷாட் போடணும். இங்கே வந்து 25,300ங்கிற கால் ஆப்ஷன் ஏடிஎம் ஸ்ட்ரைக்கும் 25,300 அப்படிங்கிற புட் ஆப்ஷன் ஏடிஎம் ஸ்ட்ரைக்கும் எடுத்துக்கிறோம். இது ரெண்டும் எடுத்ததுக்கப்புறம் என்ன ஃபேவரட்டை காணும்.
ஒழிச்சு வச்சிட்டாங்களா எங்கேயும்? சரி, எதோ மாற்றிட்டாங்களா ப்ரோ ஜெரதோவில்?
நான் ஜெரோதா யூஸ் பண்றது இல்ல.
சும்மாவே இருக்க மாட்டாங்க போல இவங்க. என் ஃபேவரட் எங்கடா வச்சிங்க? காணோம். ஒருவேளை கீழே கொண்டு போயிட்டாங்களோ? எஸ், கீழே தான் கொண்டு போயிட்டாங்க. ஓகே, ஏதோ மாற்றிருக்காங்க ப்ரோ. பொசிஷன்லாம் இங்கே வர மாதிரி பாட்டிருக்காங்க பாருங்க ஜெரோதாவில்.
ஆ ஆ ஆ. Okay okay.
Okay, so இதில் வந்து என்ன பண்ணுறோம், நம்ம ரெண்டு ஏடிஎம்மோடைய ஹை க்ளோஸ் மட்டும் மார்க் பண்ணுறோம்.
ம்.
இது எதுக்காக அப்படின்னா, ஹை அப்படிங்கிறது செல்லர்ஸோட என்ட்ரி பாயிண்ட், க்ளோஸ் அப்படிங்கிறது செல்லர்ஸோட நியூ என்ட்ரி பாயிண்ட். இந்த ரெண்டு விஷயம் நம்மளுக்கு வேணுங்கிறதுக்காக.
ம்.
இது மாற்றினதுக்கப்புறம் ஒன்றுமே அது பெருசாக பார்க்க போகிறதில்ல. ஃபோர் வே சார்ட்டாக மாற்றிட போகிறோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக கால் மேலேயும் புட்டு கீழேயும் வந்துடும் ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ். இப்போ இந்த காலுக்கான ஓடிஎம் ஆப்போனு இருக்கணும், புட்டுக்கான ஓடிஎம் ஆப்போனு இருக்கணும்.
ம். ம்.
ஓடிஎம் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ஆப்போனண்ட் ஓடிஎம் சொல்கிறோம். அப்போ இங்கே கால்னா ஆப்போனண்ட் யார்? புட்டு.
ஆமா.
அப்போ ஓடிஎம்ங்கிறது கண்டிப்பாக 25,200 புட்டு.
ம்.
இங்கே புட்டு அங்கே கால் தான். அப்போ ஓடிஎம் சொல்லும்போது 25,400 கால். முடிஞ்சா ரெண்டுமே?
எஸ்.
இது பண்ணதுக்கு அப்புறம் high close, high close mark பண்ணியாச்சு. வேலை முடிஞ்சா?
ஆமா.
இது நம்ம பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது வந்து என்ன அப்படின்னா, இந்த ஏடிஎம்மோட ஹைக்கும் க்ளோஸுக்கும் டிஃப்ரென்சஸ் அப்படிங்கிறது மினிமம் 30+ பாயிண்ட்ஸ் மேலே இருக்காங்கிறத பார்க்கணும்.
இருக்காங்க.
இருக்கு.
இருக்கு, இருக்கு, இருக்கு.
அப்போ அஸ்பர் அவர் ஸ்னைப்பர் வந்து இதுதான் ஏடிஎம் எடுத்துக்கிடுவோம். இன்கேஸ் க்ளோஸுக்கு நியரஸ்ட்டில் ஒரு 20 பாயிண்ட்டுக்குள்ளேயே இருந்தா அப்படின்னா இதுவும் எடுக்கணும். அப்புறம் யார் இப்போ ஒன்றும் இல்லை, புட் ஆப்ஷனுங்கிறது 100 100ன்னு வைங்க. ஸ்னைப்பர் வந்து எனக்கு 80 தான் இருக்குது அப்படின்னா 25,300 வந்து க்ளோஸும் ஸ்னைப்பர் நியரஸ்ட்டில் இருக்குது.
ம்.
அப்போது இதில் வந்து ஒரு 100 பாயிண்ட் இந்த பண்ணி போயிடணும். 25,400 வந்து ஏடிஎம் மாற்றிக்கணும், புட்டையும் காலையும். அது ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தனியாக போட்டு வைக்கணும் அதுக்கு. அப்போ 25,400 வந்து நமக்கு ஏடிஎம் எடுத்தோம் அப்படின்னா 25,500ஓட கால் ஆப்ஷனும் 25,300ஓட புட் ஆப்ஷனும் எடுப்போம். கரெக்டாங்களா? அதுக்கு இந்த ஓடிஎம் இதை மாதிரி பிரித்து பார்க்கணும்.
ஆமா. ம்.
மேபி யூடியூப்பில் பார்க்குறவங்க வந்து இது என்ன பண்ணணும் அப்படின்னா எழுதி வச்சு பார்க்கணும், அப்பதான் புரியும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஓடிஎம் செல்லர்ஸோட ஆவரேஜ் பாயிண்ட் நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். அப்போ 28.75 + 43.90 டிவைட் பை 2 போட்டோன்னா ஆவரேஜ் பாயிண்ட் 36.325 கிடச்சிருச்சு நம்மளுக்கு.
ம்.
ஸோ அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா 36.325ங்கிறத மார்க் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா இதில் கலர் மாற்றணும்னா கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆயிரும் லைவ் மார்க்கெட்டில். ஓகே, 32.33. Okay bro, முடிஞ்சு. இப்போ தான் பாருங்கள், இப்போ தான் நம்ம ஸ்னைப்பர் போட்டிருக்கோமா? இப்போ பாருங்கள், கிட்ட வந்துட்டானா?
ஆமா. ஆமா.
அப்போ கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணியாகணும்? ஃபஸ்ட்டு நம்ம கையில் க்ளோஸ் ப்ரோ, அதை விட்டுருங்க. இதுதான் ஸ்னைப்பர் பாயிண்ட்டு.
ம், ம், ம்.
அப்போ க்ளோஸ் க்ளோஸ் ஸ்னைப்பர் டிஸ்டன்ஸுங்கிறது வெறும் 22 பாயிண்ட்ல வந்துருச்சு.
ஆமா.
அப்போ இதுவும் நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
அது போக நம்ம என்ன பண்ணணும்? அடிஷ்னலாக ஒரு இந்த மணி எடுக்கணும்.
ம்.
அப்போ தான் ப்ராப்பராக நம்மளால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். மார்க்கெட்டெல்லாம் நம்ம வந்து மைண்ட் ஆயிடுவோம்.
ஓகே.
ஒன்றும் இல்லை, இது வந்து உங்களுக்கு அஸ்பர் கண்டிஷன் என்னவா இருக்குது இன்றைக்கி மார்க்கெட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேனிக்கில் இருக்குது காலு, கரெக்டுங்களா?
கால் பேனிக். ஆ.
கால் வந்து உங்களுக்கு பேனிக்கில் இருக்குது. எப்படி ஒரு பேனிக் சொல்கிறீங்க அப்படின்னா, ஃபுட்டோடைய க்ளோஸுக்கும் ஹைக்குள்ள டிஸ்டன்ஸை விட காலோட க்ளோஸ் டு ஹை டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்குது.
ம்.
அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து ஒரு விதமான பேனிக்கில் இருக்குது. சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா, இங்கிறது இங்கே ஒரு சின்ன ரேலி கூட கொடுக்கலாம். ஓகேங்களா? அப்போது இதை வச்சு நம்ம நாளைக்கு மார்க்கெட்டை ப்ரிடிக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுக்கு தெரியும் மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை என்னைக்கு போகும்னு தெரியாது.
ம்.
இன்கேஸ் அது மண்டே மார்க்கெட்டில் போகிற மாதிரி சினாரியோ இருந்துச்சு அப்படின்னா, 25,285 க்ளோஸ் பாயிண்ட்டு, 25,300 அப்படிங்கிறது ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ், கரெக்டுங்களா? நம்மளுக்கு அதானே எடுத்து வச்சிருக்கோம், 25,300 தானே எடுத்து வச்சிருக்கோம்.
ஆமா. ம்.
அப்போது இதுக்கு மேலே மார்க்கெட் இருக்கும்போது கால் செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க பேனிக் அப்படிங்கிறது ஆகலாம், மேபி ஆகலாம்.
ம்.
கால் செல்லர்ஸ் பேனிக் ஆகணும்னா புட் செல்லர்ஸ் வந்து மார்க்கெட் ஸ்ட்ராங்காக இருக்கணும் ஏடிஎம்ல. அப்போ புட் செல்லர்ஸ் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, க்ளோஸ் டு ஸ்னைப்பர் போகும்போது இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி ஃபோக்கஸ் பண்ணுவோம்.
ம். ம்.
அப்போ இந்த க்ளோஸ் டு ஸ்னைப்பர் அவன் போகிறான் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணலாம், இவன் இந்த 49லேருந்து அவனோட ப்ரீவியஸ் டே ஹை வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
ஓகே.
அவ்வளோதான் போக முடியும் இந்த இடத்துல.
ம்.
இந்த டிஸ்டன்ஸ் இதை பிரேக் டவுன் பண்ணியிருக்கும் போது இந்த ஹை அவ்வளோதான் போக முடியும். அதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி இந்த இடத்துல. இதோட கண்டிஷன் இவ்வளோ தான். இன்னைக்கு
ஓகே.
ஹை வரைக்கும் தான் போக முடியும். அப்போ ஹைக்கு மேலே அவன் சஸ்டெயின் பண்ணி நின்னா தான். அப்போ கால் செல்லர்ஸ் வந்து பேனிக் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இவன் இதுக்கு மேலே போய் நிற்க முடியலங்கிறத திரும்புகிறான் அப்படின்னா அழகாக என்ன பண்ணிடுவான், இங்கேருந்து ஏபிசி போட்டு மேலே ஏறிடும். நாளோட கண்டிஷன்.
ஆமா.
அப்போ மண்டே மார்க்கெட்டில் வந்து காலுக்கான பேனிக் அப்படிங்கிறது ஓடிஎம் செல்லர்ஸ் அப்படிங்கிறவன் 71 அபோவ் இருக்கக்கூடிய 81 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் மேலே, அதாவது ஸ்கொயர் நம்பருக்கு மேலே இருந்தால் தான் காலோட பேனிக் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன் கேஸ் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக புட் செல்லர்ஸ் அவங்களோட ப்ராஃபிட் புக்கிங்கை கொண்டு வந்துருவாங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணுவோம் நம்ம?
ம்.
இந்த க்ளோஸ்லேருந்து இவன் கீழே வரும்போது இவனை பார்ப்போம் நம்ம, கரெக்டுங்களா?
ஆமா.
ஸோ அப்போ 36 அப்படிங்கிற ஸ்கொயர் நம்பருக்கு அபோவ் இருந்தாங்கன்னா 49, 64, 81ங்கிற மூணு ஸ்கொயர் நம்பருக்கு ஃப்ரீயாக இருக்குது இந்த ட்ராவல், இந்த ரேலி.
64. ம்.
அப்போ எனக்கு எந்த இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாக இருக்கும், எந்த இடத்துல மார்க்கெட் நல்ல மூமெண்டம் இருக்குங்க எல்லாமே இப்போ ஸ்னைப்பர் தெரிஞ்சிருச்சா? அப்போது அஸ் பர் எஸ்எம்சி டெக்னிக்கல் view படியும் மார்க்கெட்டோட டைரக்ஷன் எங்கே போகும்னு தெரியுது.
ஆமா.
ஆனால் அங்கே போகிறதுக்கு அன்னைக்கான செல்லர்ஸ் எனக்கு விட்டு கொடுப்பானா விட மாட்டானுங்கிறது இங்கே தெரிஞ்சிடும் லைவ் மார்க்கெட்டில்.
ம்.
இவ்வளோ தான்.
ம்.
ரெண்டாவது, இன்கேஸ் எனக்கு கால் பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 25,300ங்கிறது க்ளோஸ் இப்போ நியரஸ்ட்டில் இருக்குது. இன்கேஸ் இது கீழே போயிட்டான், இவன் இதுக்கு மேலே போயிட்டான் அப்படின்னா அடுத்து என்ன ஆகும் தெரியாது நம்மளுக்கு.
ம்.
அப்போ நம்ம சாப்டர் 6ல் சொல்லியிருக்கோம், சாரி சாப்டர் 5ல் டே சார்ட்டில் வச்சு ப்ரீவியஸோட செல் பாயிண்ட்டை மார்க் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம்.
ம். ம்.
ப்ரீவியஸோட செல் பாயிண்ட் இமீடியட்லி இங்கே இருக்குது 75. அப்போ கண்டிப்பாக 81ங்கிறது ரொம்ப ரொம்ப க்ரூசியல் ஜோன் நம்மளுக்கு.
ம்.
81 மேலே ஸ்கொயர் நம்பர் நின்னாதான் ஃபர்தர் ரேலி அப்படிங்கிறது உண்மை, இல்லைனா கிடைக்காது.
ஓகே.
ஸோ இப்படி வந்து நம்ம டெக்னிக்கலாக வாரத்துக்கு ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த டெக்னிக்கல் வைஸ் படி மார்க்கெட் வந்து இந்த வாரம் எங்கே போகும் அப்படிங்கிறத ஈஸியாக என்ன பண்ணிடலாம், HLC, SMC, sniper, also earth எல்லாத்தையும் ஈஸியாக பிளான் பண்ணலாம் மார்க்கெட்டில்.
ம். ஓகே. எர்த்தெல்லாம் நான் ஃபாலோ பண்றதில்ல.
ஓகே, அது நம்மளோட கான்செப்டும் கிடையாது, வேண்டாம்.
ஹெச்எல்சி. ஆமா. ஹெச்எல்சி நீட்டா இருக்கு.
ம்
ஆ பிகினிங் ஆஃப் the மார்க்கெட்டுக்கு ஸ்னைப்பர் பார்த்தா தெரிஞ்சிரும். என்ன நடக்க போகுது, பொறுமையா என்ட்ரியா, சீக்கிரம் என்ட்ரியான்ட்டு. அதனால இது ரெண்டோட நிப்பாட்டிக்கிறது.
Okay, super. Okay, so இந்த வீடியோ அவ்வளோதான். இது எல்லாரும் யூடியூப்பில் பார்த்து லைக் பண்ணட்டும், நம்ம அடுத்து டிஸ்கஷன் பண்ணலாம்.